வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு மஞ்சரி. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். நேரம் இரவு 10:30. நீல மேகங்கள் கருமையாக மாறிவிட்டன. தனிமையில் இனிமை தர இதமான தென்றல் காற்று வீசியது. அரும்பு மொட்டாகி பூவாவது போல் பிறை நிலவு வளர்ந்து வளர்ந்து இன்று பூரணச்சந்திரனாக ஒளி வீசிக்கொண்டு இருந்தது. நிலவின் அழகைக் காண விண்மீன் கூட்டம் ஒன்று கூடிவிட்டது. உழைத்து களைத்தவர்கள் அனைவரும் இன்பமயமான இரவில் இளைப்பாறிக் கொண்டு இருந்தார்கள். சாலையின் இருபுறத்திலும் புளிய மரங்களும் வேப்ப மரங்களும் கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது. இயற்கையின் அழகை ரசித்தபடி சினிமா பாடல்களை கேட்டுக்கொண்டு சத்யா அவனது தார் வண்டியை மெதுவாக ஓட்டியபடி வந்து கொண்டிருந்தான். சத்யா என்னும் சத்தியசீலன் வெளிநாட்டில் வேலை பார்த்து தாயகம் திரும்பியவன். அவனின் நெடுங்கால கனவு ஒன்றே ஒன்றுதான். அவனின் பூர்வீக கிராமமான அல்லிக்குளத்தில் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டிக்கொண்டு விவசாயம் பார்க்க வேண்டும் என்பதுதான். அவனின் அப்பா அண்ணாமலை 25 வருஷத்திற்கு முன் வேலை காரணமாக சென்னைக்கு குடியேறினார். அம்மா கோமதி இல்லத்தரசி. அண்ணாமலை கோமதியின் ஒரே செல்ல மகன்தான் நம் கதாநாயகன் சத்யா. அண்ணாமலைக்கு ஒரு தங்கை, பேர் கல்யாணி. சொந்த ஊரான அல்லிக்குளத்திலேயே நாகராஜன் என்பவருக்கு கல்யாணியை திருமணம் செய்து வைத்தார்கள். நாகராஜன் குடும்பம் பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்யும் குடும்பம். நாகராஜன் கல்யாணி தம்பதிகளுக்கு ஒரு மகன், பேர் சுரேஷ். சென்னையில் பிரபல ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான். மாமா நாகராஜனை பார்த்து பார்த்து தானும் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் சத்யா மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இயற்கையோடு இயற்கையாக வாழும் கிராமத்து வாழ்க்கைதான் சத்யாவிற்கு பிடித்திருந்தது. காலையில் நீராகாரம், தனது நிலத்தில் இயற்கை உரத்தில் விளைந்த அரிசி காய்கறிகளை கொண்டு சமைத்த ஆரோக்கியமான உணவு, தினை, கம்பு, கேழ்வரகு கூழ், பசும்பால் காஃபி என்று இயற்கை கொடுக்கும் மகத்தான உணவை சாப்பிட்டுவிட்டு உழைத்த களைப்பு தீர தென்றல் காற்றில் பௌர்ணமி வெளிச்சத்தில் கயிற்றுக்கட்டிலில் படுத்து ஆழ்ந்த உறக்கம் உறங்க வேண்டும் என்பதுதான் சத்யாவின் கனவு. அதற்காக வெளிநாட்டிற்கு சென்று சம்பாதித்து பணம் சேர்த்தான். சேர்த்த பணத்தை கொண்டு அவனது பூர்வீக ஊரான அள்ளிக்குளத்தில் இடம் வாங்கினான். வீடு கட்டி முடிக்கும் வரை அண்ணாமலையும் கோமதியும் சென்னையில் இருக்க வேண்டியது. வீடு கட்டிய பிறகு அள்ளிக்குளத்திற்கு வரவேண்டியது என்று முடிவெடுத்து சத்யா மட்டும் அள்ளிக்குளத்திற்கு வந்தான். அத்தை கல்யாணி வீட்டில் தங்கி வீட்டை கட்டிக்கொண்டிருக்கிறான். அன்று கான்கிரீட் வேலை நடந்தது. வேலை முடிந்த பிறகு வேலை ஆட்களை எல்லாம் அனுப்பிவிட்டு இன்னும் என்னென்ன வேலைகள் இருக்கிறது என்று பார்த்துவிட்டு அத்தை கல்யாணி வீட்டை நோக்கி அவனின் தார் வண்டியில் போய்க் கொண்டிருந்தான். அப்போது ஒரு இளம்பெண் கை காட்டி அவனது காரை நிறுத்த சொன்னாள். அவனின் இதயம் படபடவென்று அடித்து கொண்டது. இது கிராமம். 8:30 மணிக்கெல்லாம் ஊர் அடங்கிவிடும். நடு இரவும் பகல் போல் இருப்பதற்கு இது நகரமில்லை. ராத்திரி 10:30 மணிக்கு கிராமத்தில் அதுவும் ஒரு பெண் நின்று கொண்டு இருக்கிறாள் என்றால் சத்யாவின் உள்ளம் எத்தனை வேகமாக துடித்திருக்கும். அந்த குளிர் இரவிலும் அவனது காது ஓரத்தில் வியர்வை வடிந்தது. அவன் பார்த்த மர்ம படங்கள், பேய் படங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக அவனின் ஞாபகத்திற்கு வந்தது. திடீர் என்று காற்று பலமாக வீசியது. அவனுக்கு திக் திக் என்று இருந்தது. இதயத் துடிப்பு வேகமானது. அவனை நினைத்து அவனே வெட்கப்பட்டான். நான் ஏன் பயப்படணும்? வெளிநாட்டுக்கெல்லாம் போய் வேலை பார்த்துட்டு வந்தவன், காலேஜில் டாப் ரேங்க் எடுத்தவன், தைரியமானவன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா எதிர்த்து நின்னு சமாளிச்சவன், கல்லூரியில மாணவர்களுக்கு இடையில வீரன் சத்யான்னு பேரெடுத்தவன், இப்போ இப்படி பயப்படலாமா? அதுவும் ஒரு பொண்ணை பார்த்து என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான். அந்த பெண்ணை கூர்ந்து நோக்கியபடியே வண்டியை ஓட்டிக்கொண்டு வந்தான். அழகான இளம் பச்சை நிறத்தில் சுடிதார், கையில் ஹேண்ட்பேக், மறுகையில் ஆண்ட்ராய்டு போன், கழுத்தில் செதஸ்கோப் இருந்தது. கையில் டாக்டர் கோட்டு தொங்கிக் கொண்டு இருந்தது. வண்டியை நிறுத்த சத்யாவிற்கு பயமாக இருந்தது. அவள் சாலையின் இடதுபுறமாக நின்று கொண்டிருந்தாள். அதனால் வலதுபுறமாக சென்று அவளை கடந்து சென்று விடலாம் என்று நினைத்தான். ஆனால் அவனால் முடியவில்லை. இரவு நேரத்தில் தனியாக நின்று கொண்டிருக்கும் பெண்ணை அப்படியே விட்டுவிட்டு எனக்கென்ன என்று அவனால் செல்ல முடியவில்லை. அதனால் வண்டியை அவள் அருகில் நிறுத்தினான். ஹாய் சார், இந்த ராத்திரியில உங்களை தொந்தரவு பண்ணதுக்கு மன்னிக்கணும். அல்லிக்குளத்துல சிவன் கோவிலுக்கு பக்கத்துல என்ன டிராப் பண்ண முடியுமா என்று அந்த பெண் கேட்டதும் பயம் நீங்கி நிதானத்திற்கு வந்தான் சத்யா. இருந்தாலும் அவனின் சந்தேகம் தீரவில்லை. அதனால் அவளை பார்த்து கேட்டான், உங்க பேர் என்ன? மஞ்சரி. ஓ, இந்த ராத்திரியில இந்த கிராமத்துல என்ன பண்றீங்க? நான் ஒரு டாக்டர், இங்க மெடிக்கல் கேம்ப் நடத்துறோம். ஒரு வயசான பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். வர வழியில என்னோட காரு ரிப்பேர் ஆயிடுச்சு. இங்க கால் டாக்ஸி, ஆட்டோ எதுவும் சிட்டி மாதிரி கிடைக்கல. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். கடைசி பஸ்ஸும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, நடந்து போகலான்னு பார்த்தா பயமா இருந்தது. அதான் உங்களை தொந்தரவு பண்ற மாதிரி ஆயிடுச்சு. மஞ்சரி சொல்லும் அனைத்தும் நம்பும்படியாக இருந்தது. அது மட்டுமல்ல, அவளிடம் இருந்து வந்த மருந்து வாடை அவள் டாக்டர்தான் என்பதை உறுதி செய்தது. இவள் சத்தியமாக பேயோ பிசாசோ இல்ல. ஒரு நேரம் இல்லை என்றாலும் ஒரு நேரம் பேயின் உண்மைத்தன்மை வெளிப்படும் என்பது அவன் நம்பிக்கை. அதற்கு காரணம் அவன் பார்த்த பேய் வெப்சீரிஸில் அப்படித்தான் காட்டினார்கள். அதனால் மஞ்சரி பேய் அல்ல, பெண்தான், அதுவும் டாக்டர் என்று அவனுக்குள் ஒரு தீர்க்கமான நம்பிக்கை வந்த பிறகுதான் மஞ்சரியை பார்த்து சொன்னான். வாங்க ஏறிக்கங்க என்று சொல்லிவிட்டு கதவை திறந்து விட்டான். ரொம்ப thanks sir என்று சொல்லிவிட்டு அவன் அருகில் உள்ள சீட்டில் மஞ்சரி உட்கார்ந்து கொண்டாள். பின் அவனை பார்த்து சிரித்துக்கொண்டே கேட்டாள், என்ன சார், இந்த ராத்திரியில என்ன பார்த்து பயந்துட்டீங்களோ? மொட்டு மலர்ந்தது போல் இருந்தது அவளின் சிரிப்பு. அதில் முழுவதுமாய் கட்டுண்டான் சத்யா. இனி அவளிடம் இருந்து அவன் மீள்வானா என்று அவனுக்கே தெரியவில்லை. இந்த பெண்களின் சிரிப்பிற்கும் கண்களுக்கும் ஏன் ஆண்டவன் இவ்வளவு சக்தியை கொடுத்தான்? பிரம்மாஸ்திரத்திலிருந்து கூட பிழைத்து விடலாம். ஆனால் கன்னியின் கடைவிழி பார்வையில் இருந்து ஒரு ஆடவனால் பிழைக்க முடியாது என்ற உண்மையை சத்யா அப்போது புரிந்து கொண்டான். பதில் ஏதும் சொல்லாமல் அமைதியாக வந்தவனை பார்த்து மீண்டும் மஞ்சரி கேட்டாள், என்ன சார் பேச மாற்றீங்க? இன்னும் பயம் போகலையா? பயமா? எனக்கா? பயம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. அப்படியா? ஆனா உண்மைய சொல்லணும்னா பயம் அவசியம் சார். வாழ்க்கையில வெற்றி பெற பயம் அவசியம் சார். ஓ, நீங்க டாக்டர் தானே? தத்துவ ஞானி மாதிரி பேசுறீங்க. ஏன் சார், டாக்டர் தத்துவ ஞானி மாதிரி பேசக்கூடாதா? அப்படி இல்ல, சும்மா கேட்டேன். ஆமா, இந்த ஊருக்கு நீங்க புதுசா? ஆமா சார், எனக்கு கிராமங்கள்ல மருத்துவ சேவை செய்யறதுல தான் விருப்பம். அதான் ஒவ்வொரு கிராமமா மெடிக்கல் கேம்பு நடத்திட்டு வரோம். அந்த வகையில இப்போ இந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். உங்க பேர் என்ன சார்? என் பேரு சத்யா. முழு பேரும் சத்யாவா சார்? இல்ல, சத்யசீலன். நல்ல பேரு, நன்றி. நீங்க இந்த ஊரா சார்? ஆமா, எங்க பூர்வீக ஊரே இதுதான். ஓகே சார், உங்களுக்கு இந்த பேய் பிசாசு மேலலாம் நம்பிக்கை இருக்கா சார் என்று மஞ்சரி கேட்டதும் சத்யா திடுக்கிட்டான். இப்போதுதான் பயம் நீங்கி சாந்தமானான். மறுபடியும் அவள் பேய் பிசாசு பற்றி கேட்டதும் சத்யா திகைத்தான். பின் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டு சொன்னான், நாம விஞ்ஞானத்துல எவ்வளவோ முன்னேறி இருக்கோம். இந்த போட்டியான உலகத்துல இந்த பேய் பிசாசு பத்தியெல்லாம் சிந்திக்க எனக்கு நேரம் இல்ல என்றான் சத்யா. ஓ, ஆனா இங்க பேய் பிசாசு பயம் இல்லையா சார்? நான் இந்த ஊருக்கு வரும்போதே விசாரிச்சுட்டேன். நீங்க எப்பவும் தனியாத்தான் இந்த நேரத்துல வருவீங்களா சார்? ஆமா, ஏன் கேக்குறீங்க? இல்ல சார், இந்த ஊர்ல திருட்டு பயம் ஜாஸ்தின்னு சொன்னாங்க. அதனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை. இது என் சொந்த ஊரு, நான் பாத்துக்கறேன் என்று சத்யா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வண்டி சிவன் கோவில் அருகே வந்துவிட்டது. சத்யா வண்டியை நிறுத்தினான். சிவன் கோயில் வந்துடுச்சு என்றான். ரொம்ப thanks sir என்று சொல்லிக்கொண்டே மஞ்சரி வண்டியிலிருந்து இறங்கினாள். இங்க எங்க இருக்கீங்க? இங்க சிவன் கோயில் பக்கத்துல ஒரு மாமர வீடு இருக்குல்ல? ஆமா, சுப்பையா மாமா வீடு. அங்கதான் தங்கியிருக்கோம். ஓகே டாக்டர், நான் வரேன். ஓகே சார், நல்ல சமயத்துல வந்தீங்க, ரொம்ப thanks என்று சொல்லிவிட்டு மஞ்சரி சென்றாள். அவளை பார்த்தபடி வண்டியை ஓட்டினான் சத்யா.
இரவு தாமதமாகி விட்டதால் அத்தை கல்யாணியிடம் மஞ்சரி பற்றி சத்யா ஒன்றும் சொல்லவில்லை. இரவு உணவை முடித்துக்கொண்டு அவனின் அறைக்கு சென்றான். இன்று அவன் வீட்டிற்கு கான்கிரீட்டு போட்டதால் இன்னும் ஒரு வாரத்திற்கு எந்த வேலையும் இல்லை. தினமும் சென்று அந்த கான்கிரீட்டு மீது தண்ணீர் ஊற்றினால் போதும். அதனால் ஒரு வாரத்திற்கு அவனுக்கு பெரிதாக வேலை ஒன்றும் இல்லை. அவன் மனம் முழுக்க மஞ்சரி நிறைந்திருந்தாள். அவளின் புன்னகை, நடை, உடை, பாவனை, பேச்சு என்ற அனைத்திலும் தன்னை பறிகொடுத்திருந்தான் சத்யா. காதில் ஹெட்போனை மாற்றிக்கொண்டு ஏ.ஆர். ரகுமான் இசையை கேட்டுக்கொண்டே மனதில் மஞ்சரியை நினைத்து கொண்டு சத்யா உறங்கிவிட்டான். மறுநாள் காலையில் தாமதமாக எழுந்தான். குளித்து முடித்துவிட்டு சாப்பிட்டான். அத்தை கல்யாணியிடம் மஞ்சரி பற்றி சொல்லலாம் என்று சத்யா வாயெடுத்தான். ஆனால் அதற்குள் பக்கத்து வீட்டு பர்வதமும் எதிர் வீட்டு கோகிலாவும் வந்துவிட்டார்கள். அவர்கள் இருவருக்கும் நம் சத்யா வைத்திருக்கும் பெயர் ஊர்வம்பு தெருசுத்தி. ஆம், அந்த கிராமத்தில் யார் வீட்டில் என்ன நடக்கிறது, யார் என்ன செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு கிசுகிசுப்பதே அவர்கள் இருவரின் வேலை. அதனால்தான் அவர்களுக்கு அந்த பெயரை வைத்தான் சத்யா. ஊர்வம்பு பர்வதம் கல்யாணியை பார்த்து சொன்னாள், அக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நம்ம ஊர்ல இலவசமா வைத்தியம் பாக்குறாங்களாம். அதுக்குன்னு சில பொண்ணுங்க வந்திருக்காங்க. அப்படியா? எங்க பாக்குறாங்க? நம்ம கிராமத்துக்கு வெளியில மாடசாமி தோட்டம் இருக்குல்ல, அதான் பாதாள கிணறு தோட்டம், அங்கதான் கொட்டகை போட்டு வைத்தியம் பாக்குறாங்க என்றாள் ஊர்வம்பு பர்வதம். ஆமாக்கா, அது மட்டும் இல்ல, எல்லாம் பொம்பளை பிள்ளைய, கொஞ்சம் கொஞ்சம் ஆம்பளைங்க டாக்டரா இருக்காங்க. பெத்தவங்கள விட்டுட்டு தனியா இப்படி ஊர் ஊரா வந்து வைத்தியம் பாக்குதுங்க. வீட்ல எப்படித்தான் விடுறாங்களோ என்றாள் தெரு சுத்தி கோகிலா. ஏய் கோகிலா, எந்த காலத்துல இருக்க? பொண்ணுங்க இந்த காலத்துல என்னென்னவோ செஞ்சு சாதிக்கிறாங்க. நீ என்னடானா இப்படியெல்லாம் பேசாத கோகிலா என்றாள் கல்யாணி. இல்லக்கா, நம்ம வீட்ல நம்மள பெத்தவங்க இந்த ஊரை தாண்டி பக்கத்து ஊருக்கு கூட போக விட மாட்றாங்க. ஆனா இந்த பிள்ளைக வீட்ல இப்படி பல மைல் தூரம் தனியா அனுப்புறாங்களேன்ற ஆதங்கத்துல சொல்லிட்டேன். தப்பா நினைக்காதக்கா என்று மழுப்பினாள் கோகிலா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்க்கா, நம்ம ஊர்ல பேய் நடமாட்டம் இருக்கான் என்றாள் பர்வதம். ஐய, இவ தெரியாம சொல்றா, பேயும் இல்ல பிசாசும் இல்ல, திருடி நடமாட்டம் இருக்கான். ஒருத்தி நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து போற வரவங்க கூட பேச்சு கொடுத்து அவங்க கிட்ட இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு போறாளாம் என்றாள் கோகிலா. அதை கேட்டு கல்யாணி சிரித்தாள். பின் சொன்னாள், நல்ல ஆளுங்கடி நீங்க ரெண்டு பேரும். ஒருத்தி என்னடானா பேய் பிசாசுன்னு கதை விடுறா, இன்னொருத்தி என்னடானா திருடின்னு கதை விடுறா. நீங்களும் இந்த ஊரு மக்களை கிளப்பி விடுற பொய்ய நம்புங்க. நான்லாம் நம்ப மாட்டேன். நான் பிறந்து வளர்ந்து வாக்கப்பட்டது எல்லாம் இந்த ஊர்ல தான். இந்த ஊரை பத்தி எனக்கு நல்லா தெரியும் என்றாள் கல்யாணி. சரிக்கா, நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். உங்க அண்ணன் மகன் ராத்திரியில தனியா வராரு போறாரு, அதுக்காக சொன்னோம். பார்த்து இருந்துக்க சொல்லுங்க என்றாள் பர்வதம். சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. நான் மதியத்துக்கு ஒல வைக்கணும். அவங்க வயலுக்கு போயிருக்காக, இப்ப வந்துருவாக என்றாள் கல்யாணி. முகத்தை தாடையில் இடித்துக்கொண்டு பர்வதமும் கோகிலாவும் அங்கிருந்து சென்றார்கள். அப்போது 4 வீடு தள்ளி உள்ள சுவாமிநாதன் சம்சாரம் மீனாட்சி அம்மா வந்தாள். மீனாட்சி அம்மா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா என்று பர்வதமும் கோகிலாவும் அவர்கள் வேலையை ஆரம்பித்தார்கள். இது அனைத்தையும் கேட்டு சத்யா சிரித்தான். இருந்தாலும் அவன் மனதில் சந்தேகம் தோன்றியது. ஊர்வம்பும் தெரு சுத்தியும் சொன்னதை வச்சு பார்க்கும்போது மெடிக்கல் கேம்ப் நடக்குது. ஆனாலும் ராத்திரி 10:30 மணிக்கு நம்ம ஊர்ல யாரு முழிச்சிருக்க போறா? நேத்து மஞ்சரி சொன்னது உண்மைதானா? இல்ல உண்மையிலேயே பேய் பிசாசு ஏதாவது வந்திருக்குமோ? அப்படின்னா கால் இருந்திருக்காதே. நாம தான் மஞ்சரி காலை பார்த்தோமே. மெலிசா ஒரு முத்து மட்டும் வச்சு வெள்ளி கொலுசு போட்டிருந்தாளே, அப்போ பேய் பிசாசா இருக்க வாய்ப்பில்ல. அப்போ திருடியா இருக்கலாமோ? திருடினா நமக்கிட்ட இருந்து எதையும் திருடிக்கிட்டு போகலையே. ஏன் போகல? அதான் உன் மனச திருடிக்கிட்டு போயிட்டாளே, அப்போ அவ திருடிதானே என்று அவன் உள்மனம் அவனிடம் சொன்னது. அவன் இதழ் ஓரத்தில் புன்னகை அரும்பியது. சரி, இன்னைக்கு நமக்கு ஒன்னும் அவ்வளவா வேலை இல்ல. அதனால இந்த மஞ்சரி யாருன்னு விசாரிச்சிடலாம். விசாரிச்சு முழுசா தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அத்தை கல்யாணி கிட்ட சொல்லிக்கலாம் என்று முடிவு செய்தான் சத்யா. அதனால் தனது தாறு வண்டியை எடுத்துக்கொண்டு மெடிக்கல் கேம்ப் நடக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கு மக்கள் கூட்டம் அலைமோதியது. சில பேர் வைத்தியம் பார்ப்பதற்காக வரிசையில் காத்து கொண்டிருந்தார்கள். சில பேர் மருத்துவரை பார்த்துவிட்டு கையில் மருந்தோடு சென்று கொண்டிருந்தார்கள். அந்த இடத்திற்கு சத்யா வந்து சேர்ந்தான். எல்லா இடத்திலும் பார்த்தான். மஞ்சரியை காணவில்லை. பின் அங்கு ஒரு இளைஞன் வந்து கொண்டிருந்தான். டாக்டர் கோட்டு போட்டிருந்தான். அதிலிருந்து அவனும் மருத்துவர் என்று சத்யா தெரிந்து கொண்டான். பின் அவனிடம் சென்று பேசினான். Hello doctor. S, நீங்க யாரு? என் பேர் சத்யா. நல்லது. இதுதான் என் பூர்வீக ஊரு. ரொம்ப நல்லது. நான் இங்க சொந்தமா வீடு கட்டிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி டாக்டர். சரி மிஸ்டர் சத்யா, உங்க உடம்புக்கு என்ன? எனக்கு உடம்புக்கு ஒன்னும் இல்ல. அப்புறம் ஏன் இங்க வந்தீங்க? மஞ்சரின்னு ஒரு டாக்டரை தேடிக்கிட்டு வந்தேன். மஞ்சரியா? ஆமா டாக்டர், அவங்க இந்த கேம்ப்ல தான் இருக்காங்க. அப்படி யாரும் இங்க இல்லையே. இல்ல டாக்டர், அவங்க அப்படித்தான் சொன்னாங்க. சாரி சார், மஞ்சரின்ற பேர்ல இங்க எந்த டாக்டரும் இல்ல. கன்ஃபார்மா தெரியுமா? மிஸ்டர், நான் தான் இந்த கேம்புக்கு இன்சார்ஜ். எனக்கு தெரியாம இந்த கேம்ப்ல ஒரு ஈ காக்கா வர முடியாது. சும்மா டியூட்டி டைம்ல வந்து பிரச்சனை பண்ணாதீங்க. ஏதாவது பேரை சொல்லிக்கிட்டு வர வேண்டியது, இங்க வரப்போற பொண்ணுங்களை சைட்டடிக்க வேண்டியது. பார்த்தா படிச்சாள் மாதிரி இருக்கீங்க, ஆனா இப்படி பிஹேவ் பண்றீங்க. போங்க சார், போய் வேலைய பாருங்க என்று சொல்லிவிட்டு அந்த இளைஞன் சென்று விட்டான். சத்யாவின் குழப்பம் அதிகமானது. தார் வண்டியில் ஏறி உட்கார்ந்து கொண்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தான். அவன் மனதில் பல கேள்விகள். மஞ்சரி டாக்டர் இல்லையா? அப்போ அவள் யார்? பேயா, பிசாசா, இல்ல திருடியா?
என்ற குழப்பத்தோடு வண்டியை ஓட்டிக்கொண்டு வந்தான். அப்போது ஆலயமணி ஓசை கேட்டது. திரும்பி பார்த்தான். சிவன் கோவில் கோபுரம் தெரிந்தது. அப்பொழுதுதான் நேற்று இரவு மஞ்சரி சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. சிவன் கோவிலுக்கு பக்கத்துல உள்ள சுப்பையா மாமா வீட்ல தானே அவ தங்கியிருக்கதா சொன்னா. நாம ஏன் அங்க போய் விசாரிக்க கூடாது? வேண்டாம், இங்க இந்த டாக்டர் நம்மள தப்பா நினைச்ச மாதிரி சுப்பையா மாமாவும் தப்பா நினைச்சிட போறாரு. அந்த டாக்டராவது முன்ன பின்ன தெரியாதவரு, பரவாயில்ல. ஆனா சுப்பையா மாமா அப்படி இல்ல. அப்பாவும் சுப்பையா மாமாவும் நெருங்கிய நண்பர்கள். நாம மஞ்சரிய பத்தி விசாரிக்க போய் அவரு தப்பா நினைச்சுக்கிட்டு அப்பா கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்து இதெல்லாம் தேவையா, வேற யாருக்கிட்டையாவது விசாரிக்கலாம் என்று சத்யா யோசித்து கொண்டிருக்கும் போது சிவன் கோவிலுக்கு பக்கத்தில் பூக்கடை வைத்திருக்கும் சண்முகம் அந்த வழியாக வந்து கொண்டிருந்தான். வண்டியை நிறுத்திவிட்டு சண்முகத்தை கூப்பிட்டான் சத்யா. சண்முக அண்ணா, வா சத்யா, என்ன இந்த பக்கம்? சும்மா ஒரு வேலையா வந்தேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்பா. சரி, வீட்டு வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இன்னைக்கு அங்க வேலை இல்லையா? நல்லா போயிட்டு இருக்கனே. நேத்து கான்கிரீட் போட்டோம், அதனால ஒரு வாரம் கழிச்சுதான் வேலை. சரிப்பா, சீக்கிரம் கிரகப்பிரவேச சாப்பாடு போடுப்பா. கண்டிப்பாண்ணே. அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். கேளுப்பா. நம்ம ஊர்ல மெடிக்கல் கேம்ப் நடக்குதா? ஆடா ஆமாப்பா, மாடசாமி தோட்டம் இருக்குல்ல, அதான் பாதாள கிணறு தோட்டம், அங்கதான் நடக்குது. ஓஹோ, டாக்டர் எல்லாம் வெளியூர்ல படிச்சவங்களோ? நல்லா வைத்தியம் பாக்குறாங்களா? ஆமாப்பா, நல்லா பாக்குறதா தான் சொல்றாங்க. நான் போகல. எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்ல முனுசாமி இருக்கான்ல, அவன் ஆத்தாவை கூட்டிக்கிட்டு போய் காட்டியிருக்கான். நல்லா வைத்தியம் பார்த்து மாத்திரை மருந்து கொடுத்தாங்களாம். இப்போ பரவாயில்லையாம். ஏன்பா வீட்ல யாருக்கும் எதுவும் உடம்புக்கு சுகம் இல்லையா? சேச்சே, அதெல்லாம் ஒன்னும் இல்லண்ணே, சும்மா விசாரிச்சேன். ஆமா, அவங்க எல்லாரும் எங்க தங்கியிருக்காங்க? நம்ம சுப்பையா இருக்கார்ல, அதான் உங்க அப்பா தோஸ்து, அவரு மகளும் டாக்டர் தானே. அந்த பிள்ளையும் இந்த கேம்ப்ல தான் வைத்தியம் பாக்குது. அதனால எல்லாரும் அவங்க வீட்டுல தான் தங்கியிருக்காங்க. ஓ சரிண்ணே. அந்த டாக்டர்ல யாராவது மஞ்சரின்ற பேர்ல டாக்டரா இருக்காங்களா? தெரியலையப்பா, ஏன் கேக்குற? இல்லனே, நம்ம பர்வதமும் கோகிலாவும் அந்த மஞ்சரிய பத்தி ஆகா ஓஹோன்னு அத்தைக்கிட்ட வந்து புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க, அதான் கேட்டேன் என்றான் சத்யா. உண்மையை சண்முகத்திடம் சொல்லாமல் பர்வதம் கோகிலா சொன்னதாக பொய் சொல்லி மஞ்சரியை பற்றி விசாரித்தான் சத்யா. சத்யா கேட்டதற்கு சண்முகம் பதில் சொன்னான். அவள்களா? அவளுக ஏதாவது இப்படித்தான் புரணி பேசிக்கிட்டு திரிவாளுக. அவளுக பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்காதப்பா. சரி சத்யா, கடைக்கு பூ வாங்க நான் பூ மார்க்கெட்டு போறேன், வரட்டுமா என்று சொல்லிவிட்டு சண்முகம் சென்றான். மஞ்சரி பற்றிய உண்மையான சரியான விவரம் எதையும் சத்யாவால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் மிகவும் குழம்பிப் போயிருந்தான். மஞ்சரியை பற்றி யாரிடமும் எதுவும் சத்யா சொல்லவில்லை. அதன் பிறகு 2-3 நாட்கள் கட்டும் வீட்டை பார்த்துவிட்டு கான்கிரீட்டுக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு சீக்கிரமாகவே வீடு திரும்பி விட்டான் சத்யா.
அதன் பிறகு மஞ்சரியை அவன் சந்திக்கவே இல்லை. நாட்கள் நகர்ந்து சென்றது. அவனையும் அறியாமல் மஞ்சரி அவனை ஆக்கிரமிக்க ஆரம்பித்தாள். இதுவரையில் எந்த பெண்ணிற்கும் அவன் மனதில் இடம் கொடுத்தது இல்லை. ஆனால் மஞ்சரி மட்டும் ஏன் விதிவிலக்கானால்? அவள் திருடிதான். என் உள்ளத்தை திருடிக் கொண்டு சென்று விட்டாள். திருடியது அவள், குற்றம் செய்தது அவள். ஆனால் தண்டனை எனக்கு. அவளை பார்க்காமல், அவள் கூட பேசாமல் துடியாக துடிப்பது நான். என்னிடம் இருந்து என் உள்ளத்தை களவாடி விட்டு தண்டனையும் எனக்கே கொடுக்கிறாள் என்றால் அவள் மாயக்காரிதான், என் மனதை மயக்கிய மாயக்காரி என்று மஞ்சரி நினைவால் தவித்தான் சத்யா. அப்பொழுது ஒரு நாள் மாலை வேளை. பகலவன் மறைந்து இருள் சூழ ஆரம்பித்துக் கொண்டிருந்தது. புதிதாக கட்டிக்கொண்டிருக்கும் வீட்டை பார்த்துவிட்டு தார் வண்டியில் சத்யா வந்து கொண்டிருந்தான். திடீரென்று வண்டி கட்டுப்பாட்டை இழந்தது. தாறுமாறாக ஓடியது. மிகவும் கஷ்டப்பட்டு பிரேக் போட்டு காரை நிறுத்தினான். கீழே இறங்கி பார்த்தான். அவன் வண்டியின் டயர்களில் ஒன்றில் ஆணி ஏறி டயர் பஞ்சராகி இருந்தது. சரி, வண்டியிலிருந்து ஸ்டெப்னி எடுத்து மாற்றலாம் என்றால் ஜாக்கி இல்லை. வெளிச்சமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்தது. சரி, நாளைக்கு காலையில்தான் மெக்கானிக்கை கூட்டிக் கொண்டு வந்து பார்க்க வேண்டும். இன்று நடராஜா சர்வீஸ் தான் என்று நினைத்து கொண்டு வண்டியை பூட்டி சாவியை எடுத்துக்கொண்டு சத்யா நடக்க ஆரம்பித்தான். கை கடிகாரத்தில் மணியை பார்த்தான். 6:30 என்று காட்டியது. சரி, நன்றாக இருட்டுவதற்குள் வீட்டுக்கு சென்று விடலாம் என்று வேகமாக நடந்தான். கொஞ்ச தூரம் நடந்திருப்பான். திடீரென்று பயங்கர வெளிச்சம். ஒரு காரு வரும் சத்தம் கேட்டது. ஆகா, நமக்காகவே கடவுள் யாரையோ காரோடு அனுப்பியிருக்கிறான் என்று நினைத்து கொண்டான் சத்யா. அந்த காருக்கு முன்னாடி தனது கையை ஆட்டினான். அவன் அருகில் அந்த காரு நின்றது. காரின் உள்ளே டிரைவர் சீட்டில் இருந்தது மஞ்சரி. ஹலோ சத்யா, வாங்க உட்காருங்க என்றாள் மஞ்சரி. காரின் பின் சீட்டில் சத்யா உட்கார்ந்தான். நல்ல வேளை நீங்க வந்தீங்க, இல்லைன்னா நான் நடந்துதான் போயிருக்கணும். ரொம்ப thanks மஞ்சரி. பரவாயில்ல சத்யா, அன்னைக்கு நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். That's all. ஆமா, வழியில அங்க நிக்கிறது உங்க காரா? ஆமா, டயர் பஞ்சர். ஓ, ஓகே சத்யா, என்னை தேடிக்கிட்டு நீங்க மெடிக்கல் கேம்புக்கு வந்தீங்க போல. ஆமா, ஆனா மஞ்சரின்ற பேர்ல டாக்டரே இல்லைன்னு சொன்னாங்க. அப்படித்தான் சொல்லியிருப்பாங்க. அதுலயும் எங்க இன்சார்ஜ் அப்படித்தான் சொல்லியிருப்பாரு. ஓ, நான் மெடிக்கல் கேம்பு வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியும். ஆமா, பூக்கடை சண்முக அண்ணன் கிட்ட விசாரிச்சீங்களே, அவரும் என்னை பத்தி உங்களுக்கு எதுவும் சொல்லலையா? ஐயோ, உங்களுக்கு எப்படிங்க இதெல்லாம் தெரியும்? தெரியும். ஆக மொத்தம் ஏன் நினப்பாவே இருக்கீங்க. புரியுது. ஓகே சார், சிவன் கோவில் வந்துருச்சு, ரொம்ப thanks என்று சொல்லிக்கொண்டே காரிலிருந்து இறங்கினான் சத்யா. ஓகே சத்யா, நாங்க நாளைக்கு காலையில ஊருக்கு கிளம்புறோம், பார்க்கலாம், வரேன் என்று சொல்லிவிட்டு காரை ஸ்டார்ட் செய்ய போனாள் மஞ்சரி. நான் கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்லலையே, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது என்று சத்யா மீண்டும் கேட்டதற்கு மஞ்சரி பதில் சொல்லாமல் சிரித்துக்கொண்டே காரை ஸ்டார்ட் செய்து கொண்டு கிளம்பிவிட்டாள். அவள் செல்லும் திசையை பார்த்தபடி நின்றான் சத்யா. பின் மெதுவாக அத்தை கல்யாணி வீட்டை நோக்கி நடந்தான். வீட்டிற்குள் நுழைந்ததும் அத்தை கல்யாணி சொன்னாள், சத்யா, உங்க அப்பா உனக்கு ஃபோன் பண்ணாராம், லயன் கிடைக்கலையாம், அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அப்படியா, என்ன விஷயம் அத்தை? நாளைக்கு நம்ம எல்லாரையும் கிளம்பி சென்னைக்கு வர சொல்லியிருக்காரு. ஏன் அத்தை, ஏதாவது முக்கியமான விஷயமா? அப்படித்தான் நினைக்கிறேன். கேட்டதுக்கு சஸ்பென்ஸ்னு சொல்லிட்டாரு. சஸ்பென்ஸா? ஆமா சத்யா, உங்க அப்பாவை பத்தி தான் உனக்கு தெரியுமே. அவர் ஒரு முடிவு எடுத்துட்டா மாற்று கருத்தே கிடையாது. நாளைக்கு நாம போய் என்னன்னு பார்த்துட்டு வரலாம். உங்க மாமாவுக்கு வயல்ல வேலை இருக்கான், அதனால நாம போயிட்டு வந்துடலாம். சரி அத்த என்று சொல்லிவிட்டு அவனின் அறைக்கு சென்றான் சத்யா. பின் அப்பா அம்மாவிற்கு போன் செய்தான். சஸ்பென்ஸ், உடனே வா என்று மட்டும்தான் சொன்னார்களே தவிர வேறு எதையும் சொல்லவில்லை. மறுநாள் காலையில் அத்தை கல்யாணியும் சத்யாவும் சென்னைக்கு கிளம்பினார்கள். சென்னையில் அவன் வீட்டிற்கு சென்றார்கள். வா சத்யா, வா கல்யாணி என்று சத்யாவையும் கல்யாணியையும் வரவேற்றார்கள் அண்ணாமலையும் கோமதியும். மகனை பார்த்த சந்தோஷத்தில் கோமதிக்கு தலைகால் புரியவில்லை. சத்யாவிற்கு பிடித்த அனைத்து உணவையும் சமைத்து வைத்திருந்தாள். பின் கோமதி சொன்னாள், போங்க போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம் என்றாள். நேரம் காலை 10 மணி. எல்லோரும் சாப்பிட்டு முடித்தார்கள். பின் சத்யா கேட்டான், என்னப்பா முக்கியமான விஷயம், அதுவும் சஸ்பென்ஸ்னு சொல்றீங்க? ஆமாண்டா, சஸ்பென்ஸ் தான். இன்னைக்கு சாயந்தரம் நாம ஒரு இடத்துக்கு போறோம், அங்க போனா நீயே தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் சஸ்பென்ஸ் என்று சொல்லிவிட்டு சென்றார் அண்ணாமலை. சத்யாவிற்கும் கல்யாணிக்கும் ஒன்றும் புரியவில்லை. அம்மா கோமதியிடம் கேட்டால் அவளும் சஸ்பென்ஸ் என்று சொல்லிவிட்டு சமையலறைக்குள் சென்று விட்டாள். மாலை நேரம் 5 மணி. எல்லோரும் கிளம்பினார்கள். கார் ஒரு பெரிய பங்களா முன்னால் நின்றது. அந்த பங்களாவிலிருந்து ஒரு பெரிய பணக்காரரும் அவர் மனைவியும் சத்யா குடும்பத்தினரை வரவேற்றார்கள். பின் எல்லோரும் உள்ளே சென்றார்கள். அங்கு சென்ற பிறகு அவர்கள் பேசிக் கொண்டதிலிருந்து பெண் பார்க்க வந்திருக்கிறோம் என்று சத்யா தெரிந்து கொண்டான். உள்ளத்தில் மஞ்சரியை வைத்துக்கொண்டு எப்படி இன்னொரு பெண்ணை ஏறெடுத்து பார்ப்பது? அவன் உள்ளம் துடித்தது. கண்களில் நீர் பெருகியது. வேண்டாம் வேண்டாம் என்று அத்தை கல்யாணியிடமும் அம்மா கோமதியிடமும் எவ்வளவோ சைகையால் கண்களால் சொன்னான். ஆனால் அவர்கள் அண்ணாமலையின் கோபத்திற்கு பயந்து அமைதியாக இருந்தார்கள். சத்யாவின் சைகை புரிந்தாலும் புரியாதது போல் இருந்தார்கள். பெண்ணை அழைத்து வந்தார்கள். சத்யா நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. பொண்ண பாருடா, பார்த்து புடிச்சிருக்கான்னு சொல்லு என்றார் அண்ணாமலை. சத்யா மெதுவாக நிமிர்ந்து பார்த்தான். எதிரில் காஃபி தட்டோடு மஞ்சரி நின்று கொண்டிருந்தாள். அவன் கண்களை அவனால் நம்ப முடியவில்லை. சோகத்தோடு அவன் கண்களை நிரப்பியிருந்த நீர் இப்பொழுது ஆனந்த கண்ணீராக வெளிவந்தது. மஞ்சரி அவனை பார்த்து புன்னகைத்தாள். நீங்க எப்படி இங்க?
என்று மஞ்சரியை பார்த்து கேட்டான் சத்யா. இது எங்க வீடுங்க என்று மஞ்சரி சொன்னதும், உங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர ஒருத்தர் முன்னாடியே தெரியுமா என்று கேட்டார் அண்ணாமலை. ஆமாப்பா, எனக்கு மஞ்சரிய ஏற்கனவே தெரியும். மஞ்சரியா? அது யாரு மாப்பிள்ள என்று பெண்ணின் அப்பா கேட்டதும் சத்யாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. உங்க பொண்ணுதான் என்றான். அவ பேரு மஞ்சரி இல்ல, காவியா. காவியாவா? ஆமா மாப்ள, என் பொண்ணு பேரு காவியாதான் என்றார் பெண்ணின் அப்பா. சத்யாவிற்கு தலை சுற்றியது. காவியா சிரித்துக்கொண்டே சொன்னாள். சத்யா, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நடந்தத நான் தெளிவா சொல்றேன். என் உண்மையான பேரு காவியா. உங்ககிட்ட லிஃப்ட் கேக்கும்போது என் பேரு மஞ்சரின்னு பொய் சொன்னேன். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட உண்மையான பேரை சொல்ல முடியுமா? அதான் பொய் சொன்னேன். மறுநாள் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் கேம்புக்கு போகல. அப்பதான் நீங்க என் கேம்புக்கு வந்து மஞ்சரின்னு சொல்லி என்னை பத்தி விசாரிச்சிருக்கீங்க. உண்மையிலேயே எங்க கேம்புல மஞ்சரின்ற பேர்ல யாருமே இல்ல. அதனாலதான் எங்க இன்சார்ஜ் உங்ககிட்ட அப்படி சொன்னாரு. அன்னைக்கு சாயந்தரமே எங்க கேம்பு முழுக்க மஞ்சரின்ற பேரு பிரபலமாயிடுச்சு. சாயந்தரம் வீட்டுக்கு வந்த என் ஃப்ரெண்ட்ஸு என்கிட்ட நீங்க வந்து விசாரிச்ச விஷயத்த சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் பூக்கடை சண்முகானன் கிட்ட பூ வாங்க வந்தேன். அப்போ உங்க டாக்டர்ல யாராவது மஞ்சரின்னு இருக்காங்களாமான்னு என்கிட்ட கேட்டாரு. ஏன் கேக்குறீங்கன்னு கேட்டேன். அப்பதான் நீங்க மஞ்சரிய பத்தி பூக்கடை சண்முகானன் கிட்ட விசாரிச்ச விஷயத்த என்கிட்ட சொன்னாரு. அப்படி யாரும் இல்லைன்னு அவர்கிட்ட சொல்லி சமாளிச்சுட்டு வந்துட்டேன். முதல்ல நான் பயந்தேன், ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு. அப்புறம் நாம தான் பேரை மாத்தி சொல்லிட்டோமே, நாம இந்த கிராமத்துல இருக்க போறது கொஞ்ச நாள், பிரச்சனை வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு பேசாம இருந்துட்டேன். அன்னைக்கு நீங்க ஹெல்ப் பண்ணதுக்கு கைமாறா மறுபடியும் ஒரு சந்தர்ப்பத்துல நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன், அது போதும் அப்படின்ற எண்ணத்தோட என்னை பத்தி எதுவும் சொல்லாம வந்துட்டேன். நான் பேரை மாத்தி சொன்னதுதான் உங்க எல்லா குழப்பத்துக்கும் காரணம். ஆனா இங்க வந்த பிறகுதான் மாப்பிள்ளைன்னு சொல்லி உங்க போட்டோவை எங்க அம்மா கொடுத்தாங்க. எனக்கு செம ஷாக்கு. சரி, உங்க வீட்லயும் என் போட்டோவை கொடுத்திருப்பாங்க, அதனால பெரிய ஷாக்கு ஒண்ணு இருக்காதுன்னு நினைச்சேன் என்றாள் காவியா. இல்லம்மா, நான் இவனுக்கு உன் போட்டோவை கொடுக்கல, சஸ்பென்ஸ்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். இன்னும் சொல்ல போனா பொண்ணு பார்க்க வர விஷயமே இவனுக்கு தெரியாது, இங்க வந்த பிறகுதான் இவனுக்கு தெரியும் என்றார் அண்ணாமலை. ஓ சாரி சத்யா, உங்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன், ஐ ஆம் சாரி என்றாள் காவியா. பரவாயில்லைங்க என்றான் சத்யா. உங்களுக்கு நகரத்து வாழ்க்கையை விட கிராமத்து வாழ்க்கை தான் பிடிக்கும், அதுலேயும் விவசாயம்தான் ரொம்ப பிடிக்கும்னு உங்க அப்பா சொன்னாரு. என் பொண்ணுக்கும் கிராமங்கள மருத்துவ சேவை செய்யறதுலதான் விருப்பம் அதிகம். ஆக மொத்தம் ரெண்டு பேரு விருப்பமும் கிராமம்தான். ஜாதக பொருத்தத்தை விட மனப்பொருத்தம் முக்கியம். ரெண்டு பேர் விருப்பமும் ஒன்னா இருக்கிறத நினைச்சு நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோம் மாப்ள என்றார் காவியாவின் அப்பா. அப்போது அண்ணாமலை சத்யாவை பார்த்து கேட்டார். ஏண்டா சத்யா, ஒரு பொண்ணு லிஃப்ட் கேட்டதும் கார்ல ஏத்திக்கிட்ட சரி, அவளை இறக்கி விட்டுட்டு உன் வேலைய பார்க்க வேண்டியதானே, எதுக்கு அந்த பொண்ண பத்தி நீ விசாரிக்கிற என்று கேட்டார் அண்ணாமலை. இன்னுமா நேம் புரியல? அவளுக்கு அவன் கார்ல மட்டும் இடம் கொடுக்கல, அவன் மனசுலயும் இடம் கொடுத்துட்டான். அதான் இந்த பரிதவிப்பு விசாரிப்பு எல்லாம். நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம் இது பொண்ணு பாக்குற நிகழ்ச்சின்னு. ஆனா பொண்ணு பாக்குற நிகழ்ச்சி நம்ம அள்ளிக்குளத்துல ஏற்கனவே நடந்துருச்சு என்றாள் கல்யாணி. காவியா கன்னம் வெட்கத்தில் சிவந்தது. டே சத்யா, இப்போ ஏதும் குழப்பம் இல்லையே, ஏதாவது கேட்கணும்னா இப்பவே தெளிவா கேட்டுக்கோ என்றாள் அத்தை கல்யாணி. ஏங்க, காவியா உண்மையான பேருதானே, இல்ல அதுவும் என்று சத்யா கேட்க எல்லோரும் சிரித்தார்கள். உண்மையான பேருதாங்க என்றாள் காவியா. ஆனா நான் உங்களை மஞ்சரி அப்படின்னு தான் கூப்பிடுவேன் என்று சொல்லிவிட்டு அவளை பார்த்து கண்ணடித்தான் சத்யா. காவியா வெட்கப்பட்டு கொண்டு அவள் அன்னையின் பின்னால் மறைந்து கொண்டாள். கதை முடிவுற்றது. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.